இல்லை. ம் அஞ்சு பட்டு சோறான தேங்காய். ராசவள்ளி கிழங்கு இப்போ வெட்டி இருக்கிறோம். இது கொஞ்சம் கடிக்குமன்றதால க்ளவுஸ் போட்டு சீவுவோம். இந்த மேற்பழைய சீவி எடுத்தோன்னா பாருங்க, நல்லா ஒரு நாவல் கலரில் வரும் அந்த பழம். இல்லை, இந்த நாவல் கூட பாருங்க, இந்த தோலுக்கு கீழே இருக்கிற நாவல் வேறு வித்தியாசமான நாவல். என்ன தோலுக்கு கீழே பாருங்க, நல்லா
ம் அது ரெண்டாவது லேயர், அது டார்க் நாவல் அது.
ம் இந்த வெங்காயத்துக்கு இருக்கிற மாதிரி இப்போ வர்ற நாவல்குள்ள வெங்காயம்.
ம் Wait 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 ah okay okay.
இப்போ விழுந்த தேங்காய் எடுக்கிறோம், பிரிக்கிறோம். ம் அஞ்சு பட்டையில் அப்படி முழுசாக எடுத்துக்கிறேன். தேங்காய் மட்டையை பாருங்க, தேங்காய் பாருங்க, சோறான தேங்காய். வந்து அங்கே போய் உட்காந்துட்டேன். அப்படி தங்கன் அப்படி தங்கன் நல்லா அடைப்பான் பாருங்க. எங்களை தென்னையில் எவ்வளோ அடைப்பான் தேங்காய். தென்னை கொஞ்சம் உயரமான தென்னை பார்த்துருக்கீங்கன்னா தென்னையெல்லாம் விழுந்த காய்.
எத்தனை அடி? நூறு அடி வருமா?
சட்னாதெல்லாம் இப்படி பிசின் மாதிரி வராது. அதான் எனக்கு அந்த சோதனை.
சத்தம்.
சுட்டி பசியோ சுற்றி கொண்டிருக்கிறேன். பசியோ நீ கிழங்கு சாப்பிடுவியா? ரசோலி கிழங்கு சாப்பிடுவியா? கடிக்கும் உனக்கு, கடிக்கும் கடிக்கும். கொண்டு கொடுத்துருங்க.
ம்
அவியறதுக்கு தண்ணி விடணும்.
கொஞ்சம் வாசி காண.
கொஞ்சம் இல்லை இல்லை கூட என்ன போடலாம்.
ம்.
என்ன
அரைவாசி வாசி அரைவாசி விடுங்க அரைவாசி.
உடம்பு பெருசாக்கா
ஆ
சும்மா அவிஞ்சு வந்து அப்படி களி வாக்கில் வந்தால் தான் சவரிசியும் கொஞ்சம் போட்டால் நல்லா திக்காகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும்.
ம்
உடலுக்கு குளிர்ச்சி. பல காட்டுங்க.
ரைட், விடுங்க. ஆ, இதுதான் பால், தேங்காய் பால்.
தேங்காய் பால்
ரைட், விடுங்க.
தான் பார்க்கணும். ஆனால் கேக் மாதிரி வெட்டுறதுக்கு
நல்லா களி மாதிரி கிண்டி போடுவோம். ஃப்ரிட்ஜில், டீ ஃப்ரிட்ஜில் வச்சு விட்டா கேக்.
சும்மா இல்லை, வழியால் பனிக்கு நல்லா கட்டியாக வந்துடும்.
ஆ ஓ ஓ ஓ இது ப சும்மாவே வரும்.
ம் சும்மா
பனிக்கு இந்த வரல, சும்மாவே வரும் கட்டியா.
கேக் சீனி போடுறோம். நாங்கள் ப்ரௌன் சுகர் தான் பாவிக்கணும், உடம்புக்கு நல்லது ப்ரௌன் சுகர். இது இயற்கையான கரும்புலேருந்து எடுக்கப்பட்ட சீனி, எந்த வித கெமிக்கலும் இல்லாமல் இருக்கும். சீனி கூட
ம்
கஞ்சியாக அள்ளி எடுக்கிறோம் குடிக்கிறதுக்கு. அப்புறம் நாங்கள் கேக் மாதிரி ஸ்லைஸ் பீஸாக வெட்டுறதுக்கு உளுத்தமாக போட்டு இறுக்கமாக கிண்ட போகிறோம்.
ஆ
இதாக இருக்கும் கிடைக்கல.
சரி, சுத்தமாக நாங்கள் வெட்டுறோம்.
வறுத்த வறுத்த உளுத்தமாக எங்களை பொங்குடுதியில் தயாரிக்கப்பட்டது.
ம் ஆ, இது முடியுமா? ஆ
சர்வோதயத்தில்
இதுக்கு நல்ல வாசம் பிடிக்காத கணக்கவும் போடக்கூடாது. என்ன அப்படியா?
ஓ
ஆ, களிக்கு தானே தானே புரியலை.
சரி போதும்.
உளுந்து வாசம்ன்ற ஒரு வித்தியாசம் என்ன?
ம்
கை கவனம். களி இப்போ களியாக வந்துட்டு ஆய் பறக்க பறக்க களிகள்.
உளுத்தம் ராசவள்ளி உளுத்தம் எல்லாம் நல்லா சாப்பிட்டு
ஆ சொல்லுவாங்க கட்டியாயிட்டு.
இப்போ திக்காக கட்டியாக வந்து கொண்டிருக்கு.
ஆ ரைட்.
உளுத்தமாக இன்னும் கரையணும். ம் வெயில போட்டு பரவி அப்படியே புதல் மாதிரி வெட்டி எடுக்க போகிறோம்.
போடும்.
இறுக வச்சு
அப்படியே கிட்ட காட்டுங்க.
ஐயோ காசு அடிக்காங்க.
ஆ
அப்படி அள்ளி வெயில ஊற்றி அப்படியே கட்டியாக இறுக வச்சுட்டு கேக் மாதிரி வெட்டி எடுத்தாங்க.
அப்படியே அழுத்துங்க. தொதல், இது ராசவள்ளி தொதல்.
ம்
இதுதான் ராசவள்ளி தொதல்.
கரண்டி
இப்போது இவர்கள் அழுத்துகிறார்கள். என்ன நுழம்புடாப்போ.
கஞ்சியாக குடிக்கிறேன் பாருங்க. சவரிசி காசு சவரிசி போட்டு ஒரு கஞ்சியாக குடிக்கிறேன்.
இந்த கஞ்சி எப்படி இருக்கு?
சும்மா கம கமன் இருக்குது.
கம கமண்டு.
கேக் போட்டப்போ
கேக் கேக்கு
ராசவள்ளி கேக்.
கிளாக் ரைட்டா?
ஆ
ரைட். எப்படி இருக்கு?
உளுத்தமாவும் காசல் அப்படியே மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு வாசமாகவும் இருக்குது.
ரசம்தான்.
வாசமும் சுவையும்.
ஆ ம்
இப்படி நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க பாருங்க. இந்த பல பல செஞ்சு சாப்பிடுறத.
நீங்களும் செஞ்சு சாப்பிடங்கன்னுட்டு கீழே வளர்த்துறீங்க எல்லாரும்.